அனைவருக்கும் நல்லாசிகள். தெளிவான வாழ்விற்கு தினம் ஒரு குறள் என்கின்ற ஒரு பகுதியிலே இன்றைய தினம் திருக்குறளிலே நான்காவது குறள், வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லுகிறார். மனித வாழ்க்கையிலே வேண்டுதல் என்பது ஒரு புறம், நாம் விரும்பாத கசப்பான வேண்டாமை என்பது ஒரு பக்கம் இருக்கிறது. மனிதனுக்கு வறுமை இருக்கிறது, கஷ்டம் இருக்கிறது, துன்பம் இருக்கிறது, துயரம் இருக்கிறது. இதெல்லாம் வேண்டாமை. இறைவா எனக்கு இதெல்லாம் இருக்கக்கூடாது என்று வேண்டுகிறோம். வேண்டுதல் அப்படின்னா நம்மளுடைய தேவைகள், பிள்ளைகள் நல்லா படிக்க வேண்டும், புகழோடு வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும். அப்போ வேண்டுதல் என்ற ஒன்றும், அதாவது நம்ம விரும்ப விருப்பமானதை இறைவனிடம் பெறுதல் என்ற ஒன்றும், நாம் விரும்பாத வேண்டாமை என்ற ஒன்றும் இருப்பதுதான் மனித வாழ்க்கை. இது இரண்டிலிருந்து விடுபட வேண்டும். இதற்கு முன்னே இறைவனை சார்தல் தான் சார்வதல் மூலமாக நீடு வாழ்வார் என்று மூன்றாவது குறளிலே சொன்னார். அப்போ நீடு வாழ்தலை சொன்னதற்கு அடுத்தபடியாக இடும்பை இல்லாத துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், அதற்காகத்தான் நாம் இறைவனை பற்றி கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். உள்ளபடியாக ஒரு மனித வாழ்க்கை என்பது துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை என்பதுதான் சரியான வாழ்க்கை. அதற்காகத்தான் நாம் இறைவனை அடி சார்தல் என்பது அவசியம். அப்போ இறைவன் என்கின்ற ஒரு பேரொளி அல்லது இறைவன் என்கின்ற ஒரு பெருங்கருணை திறன், நமக்குள்ளேயே அடி சார்தல், இது எல்லாமே நமக்குள்ளேயே நடக்கின்ற அனுபவத்தை தான் சொல்றார். புறத்திலே இருக்கின்ற இறைவனை சார்தலை பற்றி சொல்லவில்லை. இங்கே நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சார்ந்தார்க்கு, இறைவனுடைய திருவடியை சார்தல் என்பது நமக்குள்ளேயே நடக்கின்ற ஒரு ஒரு செயல். அந்த அடி சார்தல் அப்படின்னு இறைவனுடைய திருவடியை சார்தல் அப்படின்னா, நாம் கோயிலில் போய் இறைவனுடைய பாதத்தை போய் இப்போ தொட்டு வணங்க வேண்டும், அதை பற்றியெல்லாம் திருவள்ளுவர் சொல்லவில்லை. இறைவனுடைய அடி சார்தல் என்றால் இறைவனை நமக்குள்ளே மூலக்கணலாக பாவித்து அந்த மூலக்கணலை நாம் வந்து உச்சந்தலையை தொடும் பொழுது இறைவனுடைய பாதத்தை பற்றி கொண்டவராக ஆவோம். அப்போ இறைவனுடைய பாதத்தை பற்றி கொண்டவராக ஆகும் பொழுது முதலிலே நிலமிசை நீடு வாழ்வார். இந்த உலகத்திலே எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நீண்ட ஆயுளோடு வாழ்வார் என்று சொன்னவர் அடுத்தபடியாக கூறுகிறார், யாண்டும் எப்பொழுதும் துன்பமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள். இடும்பை என்றால் மிகப்பெரிய துன்பம். ஆகவே அந்த இடும்பை இல்லாத ஒரு வாழ்க்கை, துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டுமென்றால் இறைவனுடைய திருவடியை பற்றி கொள்ள வேண்டும். அப்படி இறைவனுடைய திருவடியை நாம் பற்றி கொண்டால் வேண்டுதல் அனைத்தும் உங்களிடம் வந்து சேரும். நீங்கள் விரும்பத்தகாத வேண்டாமையாக இருக்கின்ற நோய் துன்பங்கள் மற்றும் இதர துன்பங்கள் அனைத்தும் உங்களை விட்டு ஓடிவிடும். ஆக வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சார்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. அப்போ வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்பது ரொம்ப முக்கியமானது. எனவே வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் அந்த இறை தன்மையை உணர்ந்து இறை ஒளியை உள்வாங்கி இறைவனுடைய திருவடியை நாம் நமக்குள்ளே அடைந்து பிறவி துன்பம் நீக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த திருக்குறளினுடைய வள்ளுவர் சொல்ல வந்த செய்தியினுடைய சாராம்சமாகும் என்பதை தெரிந்து ஒவ்வொருவரும் நாம் இறைவனுடைய திருவடியை சார்வோமாக. அனைவரும் துன்பமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வோமாக.